அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத வதமான கால ஸ்ரீஸ்தமிமிமிந்திரீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத வதமான கால ஸ்ரீஸ்தமிமிமிந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல ஐராவத கஷத்திர வரமான கால ஸ்ரீஸ்தமிமிமி தேந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரிம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத கஷத்திர வரமான கால ஸ்ரீஸ்தமி தேந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவத வன கால ஸ்ரீஸ்தமிமிமி தேந்திர தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஹராவதேத்தன கால ஸ்ரீஸ்தமிமிமி தேந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதக்ஷேத்தன கால ஸ்ரீஸ்தமிமிமி தேந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திரை வரமா கால ஸ்ரீஸ்தமிமிமி தேந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதீண்ட பச்சி மாசல மேரு ऐरावतक्षेत्रे वर्धमानकाले श्रीस्तमितेन्द्रतीर्थरपरमजनदेवाय नमो नमः